அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரகம் வந்து நம்ம புதிதாக நடவு பண்ண ரகம். இந்த ரகத்தில் ஒரு அற்புதமான விஷயம்னாக்கா ஒரு தரமான காய்கள் கொடுத்துட்டு இருக்குன்றது தான் ஒரு விஷயம். இது வந்து நோன் நியூ சீட்ஸ்லேருந்து ஹேமான்ற ரகம். இது நம்ம இப்போ தான் முதன் முதலாக நடவு பண்ணோம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் புதிய விதைகளை முயற்சி பண்ணுறதுல எனக்கு ரொம்ப அதிகப்படியான ஆர்வம் இருக்குது. நம்ம எங்கே போனாலும் நம்ம விவசாயத்தில் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஹாபி இருக்கிற மாதிரி நம்ம இந்த விதைகளை பற்றி பார்க்குறதும் அதை வாங்குறதுமே நமக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு இதுவாக இருக்கும், ஆசை அதிகமானதாக இருக்கும். அதே போல் தான் நம்ம இந்த விதைகளை எனக்கு பார்த்தோன்னே இந்த காய்கள் பிடிச்சிருந்தது அந்த படத்தில் முயற்சிக்கலான்ட்டு 30 சென்ட்டுகள் வாங்கிட்டு வந்து நடவு பண்ணோம். 30 சென்ட்டுகள் தோட்டத்தில் இப்போ தான் நம்ம காய்கள் அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான அளவுக்கு நம்ம தோட்டம் விளைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னக்கா பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல 2 காய்கள் நிறைய செடிகளில் காய்ச்சிட்ருக்கு. அதனாலேயே நிறைய மகசூல் கிடைக்குதுன்றது தான். ஒரு 2 காய் காய்ச்சிருந்தாலும் ரெண்டுமே வந்து தரமான அளவுக்கு விளைஞ்சிருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். நீங்கள் பாருங்கள், ரெண்டுமே ஒட்டலை, எதுவுமே பண்ணல. 2 காய்கள் ஒரே காம்பில் இருந்து ஒரே இடத்துலேருந்து முளைக்குது. இந்த மாதிரியான ரகங்களை நம்ம நடவு பண்ணும்போது எப்பயுமே வந்து அதிகப்படியான மகசூலை தானாகவே கொடுத்துருன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். அதை தாண்டி இந்த ரகத்தில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. அதாவது காய்கள் வந்து குறைவான அளவுக்கு காய்க்குதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா முதன் முறையாக நம்ம நடவு பண்ணியிருக்கோம். அந்த டிஃப்ரெண்ட்டை நம்மளால் புரிஞ்சிருக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமான நாட்கள் எடுத்துக்குதுன்றது தான் ஒரு விஷயம். இதில் 2 படியான காய்கள் காய்ச்சிட்ருக்கு. ஒரு காய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம எப்பயும் நடவு பண்ணுற மாதிரி கோவை ரகம் மாதிரி நீட்டு காய்களாக காய்ச்சிட்ருக்கு. இன்னொரு ரகம் வந்து உருட்டை காய்களாக காய்ச்சிட்ருக்கு. இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம்னா, நம்ம ஒரு விவசாயம் பண்ணுறோன்னா அந்த விவசாயம் நமக்கு என்ன முறையில் லாபம் கொடுக்குது, என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக நாம் சந்திக்கிறோன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலான்றதுக்காக தான் இந்த பதிவு பண்ணுறோம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நார்மலாக காய்களை விட அதிகப்படியான அளவுக்கு வெயிட் கொடுக்குதுன்றதான் ஒரு உண்மையான விஷயம். அதே போல் வந்து காய்களுடைய தரம் வந்து அதே நீட்னஸோடு இருக்குது. அதாவது நமக்கு அதிகமான அளவுக்கு வேகமான அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்குது. காய்கள் வந்து விதைகள் முத்துவது கிடையாது. அதாவது ஒரு செடிகளை பொறுத்த வரைக்கும் முதிர்ச்சி தன்மைன்றது காய்கள் முத்திரும். நம்ம விவசாயம் பண்ணும்போது அந்த டிஃப்ரெண்ட்டை தெரியும். ஒரு நாள் நம்ம அறுவடை பண்ணலைனாவே காய்கள் முற்றி போயிடும். ஆனால் அந்த முற்றல் காய்கள் இந்த தோட்டத்தில் இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. ரேராக நம்ம அதிகமான அளவுக்கு நாட்கள் விட்டுட்டோம்னா அந்த காய்கள்லாம் முற்றி போகுதே தவிர்த்து இயல்பாக வந்து காய்கள் வந்து முத்துறது கிடையாதுன்றது தான் ஒரு விஷயம். நல்ல வெயிட்டு கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இந்த காய் மட்டுமே ஒரு 100, 150லேருந்து 200 கிராம் அளவுக்கு இருக்குன்றது தான் என்னுடைய கணக்கு. இதே மாதிரி இது காய்கள் வந்து நமக்கு நல்ல ஒரு மகசூலை கொடுக்குன்னு எதிர்பார்க்குறேன். இது வந்து நம்ம வெயில் நாட்களில் இந்த ரகத்தை முயற்சி பண்ணியிருக்கிறதுனால பெருசாக ரிசல்ட்டை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது கிடையாது. ஏன்னா இந்த நாட்களில் காய்கள் காய்க்கிறதே பெரிய விஷயம். அதை தாண்டி அது வெற்றி அடையிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். நாம் இந்த ரகத்தை தொடர்ச்சியாக ஒரு 50 சென்ட்டுகள் அளவுக்கு முயற்சி பண்ணலாம். அந்த முயற்சி தான் ரொம்ப அற்புதமான அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட பெருசாக எதுவும் கிடையாது. நம்ம இந்த தோட்டத்தில் எந்த ஒரு முயற்சியும் பண்ணல. நம்ம புதிதாக வந்து உழவும் ஓட்டல எதுவும் பண்ணல. அப்படியே வந்து செடிகள் லாஸ்ட் முறை வந்து பீர்க்கஞ்செடிகள் இருந்ததை அப்படியே பிடுங்கி எடுத்துகிட்டு நம்ம திரும்பியும் புடலங்காய் நடவு பண்ணோம். அதனால் நமக்கு செலவுகள் வந்து ரொம்ப குறைவான அளவுக்கு தான் பண்ணோம். ஆனால் இதை பராமரிக்கிற செலவுகள் வந்து எல்லா செடிகளுக்கும் ஆகிற மாதிரி அதிகமான அளவுக்கு தான் ஆகுதுன்றது தான் ஒரு உண்மையான நண்பர்களே. என்னுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. விவசாயம் காப்போம். இந்த தோட்டம் மேற்கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனல்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம தண்ணீர் பாய்ச்சி உரம் வச்சுருக்கோம். எப்படி கொடிகள் ஓடி இருக்கு பாருங்கள். தொடர்ச்சியான பிஞ்சுகள் வச்சா ஒரு அற்புதமான அளவுக்கு விவசாயம் வெற்றியானதாக இருக்கும். ஆனால் வெயில் அதிகமாக காய்கள் இது காயுது. அதனால் என்ன ஆகுதுன்னா இந்த பிஞ்சுகள்லாம் பழுத்து போகுது பார்த்திங்களா. இந்த மாதிரி பிஞ்சுகள் பழுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தால் ஒரு தரமான அளவுக்கு விளைச்சலை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு ரகன்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். பெஸ்ட்டாக காய்க்கக்கூடிய ரகங்களை நம்ம தொடர்ச்சியாக பயிர் செய்யணும்னு ஆசை. ஆனால் புதிய முயற்சிகள் பல முறை நமக்கு தோல்விகளை மட்டுமே பரிசாக கொடுக்குதுன்றது தான் ஒரு ஆசை. என்னுடைய விவசாயம் வெற்றியடைய நினைக்கிறவங்க ஒரு லைக் பண்ணுங்க நண்பர்களே. விவசாயம் காப்போம்.